இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆகவே இந்த நாளிலும் ஒரு புது செய்தியோடு கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கடந்த காலங்கள் நாங்கள் பார்த்தோம், கர்த்தருடைய வார்த்தை அதிகமாக கடைசி காலத்தை குறித்த காரியங்களை தான் நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆகவே இந்த செய்தியும் இந்த கடைசி காலத்துக்குரிய செய்தியாகத்தான் இருக்கிறது. ஆகவே என்னோடு கூட ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 21-24 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏனோக்கு 65 வயதான போது மெத்துசலாவை பெற்றான். ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் 300 வருஷம் தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான். ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். ஏனோக்கு தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமற் போனான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். ஸோ இந்த வசனத்தை நீ அதிகமாக வாசிச்சிருக்கலாம், பல செய்திகளை கேட்டிருக்கலாம். ஸோ ஆவியானவர் இதை எனக்கு வெளிப்படுத்தின காரியத்தை உங்கள் மத்தியிலே நான் கொண்டு வந்திருக்கிறேன். பாருங்கள், இதில் அந்த தலையங்கம் நான் எப்படி எழுதியிருக்கிறேன்னு சொன்னால், எப்படி 24 மணித்தியாலங்கள் தேவனோடு சஞ்சரிப்பது. பாருங்கள், இது இந்த காரியத்தை கேட்கும்போது அது ஒரு கஷ்டம்தான். நம்ம உடனே 24 மணித்தியாலம் எப்படி தேவனோடு சஞ்சரிப்பது? ஆனால் இங்கே வார்த்தை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதில் ஆச்சரியம் என்னென்றால் பாருங்கள், ஏனோக்கு 65 வயதான போது மெத்துசலாவை பெற்றான் என்று நாங்கள் பார்க்கிறோம் 65. அதுக்கு அடுத்த வருஷம் சொல்லுது, ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின் அது பிறகுதான் 300 வருஷம் தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருந்து குமாரரையும் குமார்த்திகளையும் பெற்றான்னு சொல்லி. ஆகவே முதல் 65 ஆண்டுகள் ஏனோக்கு பார்த்தீங்கன்னா தேவனோடு சஞ்சரிக்கவில்லை. அப்போ அந்த மெத்துசலாவை பெற்ற பின்புதான் அதுக்கு பிறகுதான் 300 ஆண்டுகள் ஏனோக்கு தேவனுடைய சஞ்சரித்தார். அது எப்படி முடிந்தது பாருங்க. அவரும் பிள்ளைகளை பெற்றார்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார். ஆனால் அதே நேரத்திலே அவர் தேவனோடும் சஞ்சரித்தார். அதான் ஆச்சரியமா இருக்கிறது. பாருங்க, அடுத்த வருஷம் பாருங்க, ஏனோக்குடைய நாளெல்லாம் 365 வருஷம். 24, ஏனோக்கு தேவனோட சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். பாருங்க, அப்ப இதில் என்ன நாங்கள் பார்க்கிறோம் என்றால், எந்த ஒரு மனுஷன் தேவனோடு சஞ்சரிக்கிறானோ அவன் தான் எடுத்துக்கொள்ளப்படுவான். அதான் நாங்கள் பார்க்கிறோம். மீட்கப்படும் நாளை குறித்து நாம் பார்க்கிறோம். அதான் 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16, 17 உள்ள வசனங்களை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடு கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடன் கூட இருப்போம் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஏனோக்கோட வாழ்க்கை நாங்கள் பார்க்கும்போது அவர் 300 ஆண்டுகள் தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நாங்கள் பார்க்க அருமையாக வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் காணப்படாமல் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். நம்முடைய காலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த மீட்கப்படும் நாள் வெகு சீக்கிரமாக வர இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய வார்த்தையின்படி இன்றைக்கு பாருங்க, அந்தி கிறிஸ்துவுக்கு ஆட்சிக்கு ஏற்ற விதமாக எல்லா காரியங்களும் சரிவு கொண்டு வருகிறது. அப்போ அதுக்கு முன்பாக தேவன் தம்முடைய சபையை எடுத்துக்கொள்ள வருவார். அதான் மீட்கப்படும் நாள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். நாம் விளங்கிக் கொள்வதற்கு ரகசிய வருகை என்று நாம் சொல்லிக் கொள்ளுகிறோம். பாருங்க, அப்போ இதுதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது ஏனோக்கு தேவனுடைய சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் தான் அந்த அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த காலத்திலே நாம் வாழ்கிற இந்த காலத்திலே நானும் நீங்களும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்க வேண்டும் என்ற திடீரென்று பார்த்தீங்கன்னா அவனுடைய வருகை வரும். இயேசுடைய வருகை, அவர் திருடனை போல் வருவார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதான் அவர் நினையாத நாளிகையிலே அவர் வருவார் என்று சொல்லப்படுகிறது. அப்போ நாம் எதிர்பார்த்து கொள்ள மாட்டோம், ஆனால் அவர் வந்து போய்விடுவார். எல்லாம் இமை பொழுதில் எல்லாம் நடக்கும். அதனால தான் நாம் தேவனோடே சஞ்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ நாம் நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கென்று பார்ப்போம் என்று சொல்லி நாம் இந்த தருணங்களையும் அந்த வாய்ப்புகளையும் தள்ளி விடாதபடிக்கு பாருங்க, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தது போல நானும் நீங்களும் தேவனோடு சஞ்சரிக்க வேண்டும். அப்போ அதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 தெசலோனிக்கேயர் சொல்லப்படுகிறது, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஒன்று நான் அதை என்ன நாங்கள் பார்க்கிறோம் என்றால், நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் காணப்பட வேண்டும். அப்போ கிறிஸ்துவுக்குள் நான் இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அவரோடு இருக்க வேண்டும், அவரோடு நான் சஞ்சரிக்க வேண்டும். அப்போ ஏனோக்கு பார்த்தீங்கன்னா தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் தான் அவர் காணப்படாமல் போனார். பாருங்க, தேவன் அவனை எடுத்துக்கொண்டார். அப்ப இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். கிறிஸ்துவோடு நாம் நடக்க வேண்டும், கிறிஸ்துவுக்குள் நாம் வாழ வேண்டும். அதான் நீங்க நாங்கள் பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதா பாருங்க. அப்ப அதுதான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். நாம் கிறிஸ்தவனாக நான் இருக்கிறோம், நல்ல கிறிஸ்தவராக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்துவுக்குள் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் தேவனோடு சஞ்சரித்து கொண்டு நாங்கள் இருப்போம். அப்போ அந்த மீட்கப்படும் நாள் வரும்போது நாங்கள் உடனே பாருங்கன்னா மறுரூபமாகி நாம் அவருக்கு எதிர்நோக்கி நாங்கள் போவோம், எதிர்கொண்டு நாங்கள் போவோம் என்று சொல்லி அங்கே நாங்கள் வாசித்தோம் தேவனுடைய வார்த்தையை. அப்போ அதனால் தான் நாம் 24 மணித்தியாலங்கள் தேவனோடு நாம் சஞ்சரித்து கொண்டு இருக்க வேண்டும். அப்போ அதை கேட்கும் போது மிகவும் கஷ்டமாக தான் நமக்கு தோன்று. 24 மணித்தியாலம் எப்படி தேவனோடு சஞ்சரிப்பது? அதை எப்படி முடியும்? அது சாத்தியமா அப்படி 24 மணித்தியாலங்கள் தேவனோடு சஞ்சரிப்பது? அப்போ ஒரு கேள்வி வரும் நமக்கு. அப்போ அது முடியுமா என்றால் அதான் உங்களை வேதத்தின் அடிப்படையிலே அதான் நாங்கள் பார்க்க போகிறோம். எப்படி 24 மணித்தியாலங்கள் தேவனோடு சஞ்சரிப்பது? ஸோ அதான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போ இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளும் போது அப்போ நம்முடைய வாழ்க்கையை நாம் சரி செய்ய முடியும். அப்போ நாம் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து நாம் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து பரிசோதித்து அப்போ தேவனோடு நாம் 24 மணித்தியாலம், கிறிஸ்துவோடு 24 மணித்தியாலம் நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா 24 மணித்தியாலம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் நாம் 24 மணித்தியாலத்தை எப்படி நான் பயன்படுத்துகிறோம் பாருங்க. ஒரு சில பேர் என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பார்கள், மற்ற வேறு வேறு காரியங்களை ஈடுபடுவார்கள், வெளியில் போவார்கள், ஷாப்பிங் போவார்கள். ஸோ பலவிதமான காரியங்களிலே அவர்கள் அந்த நேரங்களை செலவழிக்கிறார்கள். அதான் ஒரு வேதத்தில் பார்த்தீங்கன்னா அருமையான வார்த்தை சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 33, 34 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். நீங்கள் பாவம் செய்யாமல் நீதிக்கேட்டு விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருங்கள். சிலர் தேவனை பற்றி அறிவில்லாதிருக்கிறார்களே, உங்களுக்கு வெட்கமுண்டாக இதை சொல்லுகிறேன் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ தேவனோடு நாம் சஞ்சரிக்க வேணும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். அப்ப நாம் யாரோடு அதிகமான நேரம் செலவழிக்கிறோம் என்பது நாம் அதை கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த ஆகாத சம்பாஷணைகள் என்ன செய்யுமாம்? நம்மை மோசம் போக்கும். அப்ப நாம் மீட்கப்படும் நாளுக்கு நாம் ஆயத்தமாகாதபடிக்கு, நாம் தேவனோடு நாம் சஞ்சரிக்காதபடிக்கு, இந்த உலக மக்களோடும் உலக காரியங்களோடும் தேவையற்ற நண்பர்களோடு நாம் அந்த நேரத்தை செலவழிக்கும் போது பாருங்க, அந்த காரியங்கள், அந்த சம்பாஷணைகள் அங்கே சொல்லப்பட்டிருக்க நல் ஒழுக்கங்களை கெடுக்கும். அப்போ நாம் தேவனோடு சஞ்சரிக்காதபடிக்கு அந்த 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 காரியங்கள் என்னுடைய நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று சொல்லி இங்கே நாங்கள் வாசிக்கிறோம். அதான் நீங்கள் பாவம் செய்யாமல் நீதி கேட்டு விழித்து கொண்டு. அப்போ பாவம் செய்யாம படிக்க நாம் என்ன செய்யணுமா? நீதிக்கென்று விழித்து கொண்டு. அப்போ நீதி என்றால் நாங்கள் கடந்த முறை நாங்கள் பார்த்தோம், தேவனுடைய வார்த்தைப்படி வாழும் ஒரு வாழ்க்கை, அதுதான் நீதிக்கென்று நாம் விழித்திருப்பது. அதான் அந்த கர்த்தருடைய வார்த்தை, அந்த சுவிசேஷத்தின் ஒளி என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நீதிக்கென்று நான் விழித்து கொண்டு அப்படி நாங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா தெளிந்தவர்களாய் நாங்கள் இருப்போம். அதான் நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா தேவனோடு 24 மணித்தியாலங்கள் கிறிஸ்துவோடு நாம் நடக்க நம்மாலே முடியும். அப்போ நம்முடைய சம்பாஷணைகள் அது யாரோடு இருக்கிறதுன்னு சொல்லி நாம் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்க, சங்கீதம் 15ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அப்போ ரெண்டு விதமான கேள்வி கேட்கப்படுகிறது இங்கே கர்த்தருடைய வார்த்தையிலே. யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான் என்று சொல்லப்படுகிறது.
யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்னு சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு பக்கம் தங்குவது சொல்லப்படுகிறது, இன்னொரு பக்கம் வாசம் பண்ணுவது சொல்லப்படுகிறது. அப்போ தங்குவதற்கும் வாசம் பண்ணுவதற்கும் பார்த்தீங்கன்னா பெரும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ தங்குவதுன்னு சொன்னால் ஒரு விடுமுறைக்கு நாங்கள் போகும்போது ஒரு கிழமையோ அல்லது 2 கிழமையோ நாம் அந்த வெளிநாடுகளுக்கு விடுமுறைக்கு போகும்போது அந்த போகிற அந்த இடத்திலே வந்து அந்த 2 கிழமை நாம் தங்கி இருப்போம், அதை நாங்கள் தங்குவோம். ஆனால் அதெல்லாம் முடிந்த பிற்பாடு 2 கிழமைக்கு பிற்பாடு நாம் நம்முடைய வீட்டுக்கு நாம் திரும்பி வருவோம். ஏனென்றால் வீடு என்னென்னு சொன்னால் நாங்கள் வாசம் பண்ணுகிற இடம். அப்போ தங்குவதற்கும் வாசம் பண்ணுவதற்கு இதுதான். அப்போ நான் தேவனோடு சஞ்சரிக்க வேணுமென்றால் நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை போய் வருவதனாலே நான் தேவனோடு சஞ்சரிப்பதென்று சொல்ல முடியாது. அப்போ நான் 24 மணித்தாலும் கர்த்தரோடு நான் இருக்க வேண்டுமென்றால் நான் அவர் சமூகத்திலே வாசம் பண்ண வேண்டும், அவரோடு நான் நடக்க வேண்டும். அத்தான் வாசம் பண்ணுவது. அப்போ நாம் அதிகமான பேர் பார்த்தீங்கன்னா நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் தேவனுடைய சமூகத்துக்கு நாம் என்ன செய்கிறோம் என்றால் அங்கே போய் தங்கி அதுப்புறம் நாம் வருகிறோம். ஆனால் வாசம் பண்ணுவது இல்லை, அவரோடு நான் நடப்பது இல்லை. அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம், கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான், யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான். அப்போ கூடாரம் அந்த காலங்களை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்க, ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. மோசேயின் காலத்தில் ஆசரிப்பு கூடாரம் இருந்தது. அப்போ ஆண்டவர் பேச வேணுமெண்டா அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்கு அவர் வருவார், அதுக்கு பிற்பாடு அவர் போய்விடுவார். ஆனால் மோசேக்கு அவர் சொல்லுகிறார், நீ வந்து மலைக்கு ஏறி வான்னு சொல்லி. அப்போ மோசே 40 பார்த்தீங்கன்னா நாட்கள் அங்கே மலையிலே அவர் என்ன செய்தார் பார்த்தா சொல்லப்படுகிறது, வாசம் பண்ணினார் அங்கே மலையிலே. அப்போ கர்த்தர் அதுக்கு பிறகுதான் அவருக்கு நியாய பிரமாணத்தை கொடுக்கிறார். அப்போ பல காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ வாசம் பண்ணுவதற்கும் பாருங்க கூடாரத்தில் தங்குவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ நானும் நீங்களும் வந்து தேவனோடு சஞ்சரிக்க வேணும் என்றால் அப்போ அவரோடு நாம் முதலாவது வாசம் பண்ண விரும்ப வேண்டும், அதுதான் முக்கியம். அப்போ நாம் என்ன செய்கிறோம்னா கூடாரத்தை தங்கி திரும்பி வருகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம். அப்போ நானும் நீங்களும் வாசம் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் என்னுடைய வாழ்க்கையில வந்து கர்த்தரோடு நான் நடக்கக்கூடிய விதமாக இருக்கும். பாரு, இன்னொரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். 24 மணித்தியாலங்கள் எப்படி நான் தேவனோடு சஞ்சரிப்பது எப்படி முடியும், எப்படி சாத்தியம் அது? அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 16-17 உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளன் அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இதில் என்ன நாங்கள் பார்க்கிறோம் என்றா பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறான், பிதாவை நான் வேண்டிக் கொள்வேன். அப்போ அவர் ஸ்பெஷலாக ஒரு காரியத்துக்காக அவர் என்ன சொல்ல, பிதாவிட்டு தான் நான் வேண்டிக் கொள்வேன் என்று சொல்லுகிறார். அது என்னென்று சொன்னால் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு, அதான் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு. யாரு? சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளன் என்று சொல்லப்படுகிறது.
அப்போ இயேசு பார்த்தீங்கன்னா அவருடைய ஊழியத்தை முடித்து அவர் செய்ய வேண்டிய காரியத்தை பிதாவின் சித்தத்தை செய்து அவர் பார்த்தீங்கன்னா அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போகிறார். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், பாருங்க, நான் போன பிற்பாடு என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருக்கும்படிக்கு. அப்போ அதில் என்ன நாங்கள் பார்க்கிறோம் என்றால், பரிசுத்த ஆவியானவர் என்றென்றைக்கும் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவர். அதான் நாங்கள் அதில் பார்க்கிறோம். சங்கீதத்திலே கூடாரத்திலே தங்குவது, பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவது. அப்போ ஆவியானவர் வந்து நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். தான் என்றென்றைக்கும் உங்களுக்கு கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாக தேற்றரவாளன், தேற்றரவாளன் நம்மோடு கூட இருக்கிறவர். அப்போ நம்மோடு கூட இருக்கிறார் தான் பார்த்தீங்க 24 மணித்தியாலம் நாம் எப்படி இருக்கலாம் என்றால், ஆவியான எனக்குள் இருக்கும்போது 24 மணித்தியாலம் அவருடைய சத்தத்தை நான் கேட்டு அவருடைய சித்தத்தின்படி நான் வாழ முடியும். அப்போ ஆவியான எனக்குள் வாசம் பண்ணினால்தான் நான் என்னால் 24 மணித்தியாலங்கள் தேவனோடு நான் சஞ்சரிக்க முடியும். அத்தான் அவர் என்ன சொல்லப்படும், என்றென்றைக்கும் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறவர். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆவியான நமக்குள் வாசம் பண்ணுகிறார். ஏனென்றால் நாம் முத்திரையாக நாம் பரிசுத்த ஆவியானவர் ரட்சிக்கப்பட்ட அந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டோம். அதனால் தான் வேதம் சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று. அதுக்கு என்ன சொல்லுகிறது? ஏன் ஆவியானவர் நமக்கு முக்கியம் என்றால், ஏன் அவரை நான் துக்கப்படுத்தக்கூடாது என்றால், மீட்கப்படும் நாள் ஒன்று இருக்கிறது. அதான் நாங்கள் பார்த்தோம், எடுத்துக்கொள்ளப்படுவது. அதை ஏனோக்கு சஞ்சரித்து கொண்டு இருக்கையில் காணப்படாமல் போனான். அப்ப ஆண்டவர் அவனை எடுத்துக்கொண்டார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் தேற்றரவாளனாக எனக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். என்றென்றைக்கும் அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அப்ப அவர் எனக்குள் சும்மா இருக்கவில்லை. அவர் எனக்கு கண்டித்து உணர்த்தி சத்தியத்துக்குள்ளே நடத்துகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் உண்டாவதற்கும், என்னுடைய இரட்சிப்பு பரிபூரணம் அடைவதற்கும், என்னுடைய விசுவாசம் உறுதியாக்கப்படுவதற்கும் ஆவியானவர் எனக்குள்ளிருந்து கிரியை செய்கிறார். அதான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆவியானவருடைய உதவியோடு தான் நாம் 24 மணித்தியாலங்கள் அவரோடு நாம் சஞ்சரிக்க முடியும். அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். அப்போஸ்தலர் காலத்தை நாங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்றால் ஆவியானவர் வந்து அவர்களை முழுவதும் வழி நடத்தினார். நாங்கள் பல பல வசனங்களை நாங்கள் வாசிக்க முடியும். பிலிப்புவை பார்க்கும்போது பாருங்க, எருசலேமில் அங்கே பார்த்தீங்கன்னா ஊழியம் நடந்தது. ஆனால் உடனே பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறார், நீ வந்து கந்தேகா மந்திரை போய் சந்தி என்று சொல்லி. அப்போ உடனே பாருங்க அவர் புறப்பட்டு போகிறார். அவர் செய்ய வேண்டிய ஊழியத்தை செய்த பிற்பாடு ஆவியானவர் அவரை கொண்டு போய்விட்டார் பிலிப்புவை. பாருங்க, இப்படி பல இடங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவர் கிரியை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ பாருங்க, பவுல் வந்து பரிசுத்த ஆவினால் நிறைந்து அவர் பேசினார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த பெந்தகோஸ்து நாளிலே பார்த்தீங்கன்னா பேதுரு எழுந்து நின்று ஆவியானவராலே அவன் பேசுகிறார், அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். அப்ப அந்த பிரசங்கத்தினாலே 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். எப்படி ரட்சிக்கப்பட்டார்? இருதயத்தில் குத்துண்டவர்களாய் அவர்கள் மனம் திரும்பினார்கள். அப்ப ஆவியானவர் பார்த்தீங்கன்னா முழுவதும் அவர்களை நடத்தினது படியால் தான் அந்த ஆதி சபையிலே எழுப்புதல் உண்டானது. அநேகருக்கு மிகுந்த பயம் உண்டாயிற்று என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் கைகளினாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் கர்த்தர் செய்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதுதான் முக்கியம். அப்ப இந்த காலகட்டத்திலே, இந்த கடைசி காலத்திலே கர்த்தர் நம்ம மூலமாக ஒரு எழுப்புதலை கொண்டு வர விரும்புகிறார். ஏனென்றால் இன்றைக்கு சபை வந்து இந்த தூங்கி கொண்டிருக்கிறது. பாருங்க, இன்றைக்கு சொகுசாக இருக்கிறது இன்றைக்கு சபை. அப்போ அதுதான் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு சபை பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு முதுகை காட்டி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கர்த்தர் விரும்புகிற காரியங்களோ கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவதோ இன்றைக்கு சபையில் இல்லாமல் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக என்டர்டைன்மெண்ட் நடக்கிறது. இன்றைக்கு பாருங்கள், இந்த பண்டிகை நாட்கள் வரும்போது இன்றைக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், பாட்டு படிப்பது, நாடகங்கள், இப்படி பல காரியங்கள் இன்றைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்டாக இன்றைக்கு சபை போய்கொண்டிருக்கிறது. அப்போ ஆவியான் நமக்குள் இருக்கிறது என்னன்னு சொன்னால், மணவாளனை சந்திக்கிறதுக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவது தான் ஆவியானுடைய வேலை. அப்போ நாம் அவருடைய சத்தத்தை கேட்டால்தான் நாம் ஆயத்தமாக முடியும். அதனால் தான் 24 மணித்தியாலம் அவராலே நாம் நடத்தப்பட வேண்டும். அதான் லூக்கா 4:1 நாங்கள் வாசிக்கும் போது பாருங்க, இயேசு வந்து பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போ முழுவதும் இயேசுவை ஆவியானவர் நடத்தினார். அப்ப இந்த நாட்களிலே நாம் இப்படித்தான் நாம் வாழ வேண்டும். ஆவியானவர் முழுவதும் நம்மை நடத்த வேண்டும். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ ஆவியானோட உதவியோடு நாம் 24 மணித்தியாலங்கள் நாம் வந்து அவரோடு சஞ்சரிக்க முடியும். பாருங்க, ரெண்டு கேள்விகள் உங்களுக்கு முன்பாக நான் வைக்க விரும்புகிறேன். ஏன் ஆவியானவர் எனக்குள் இருக்க வேண்டும்? ரெண்டாவது கேள்வி, ஏன் நான் அவரோடு சஞ்சரிக்க வேண்டும்? பாருங்க, இந்த ரெண்டு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம் இந்த செய்தியிலே. ஸோ முதல் காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஏன் ஆவியான எனக்குள் இருக்க வேண்டும் என்றால், முதலாவது காரியம், ஆவியினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை நான் வாழ்வதற்கு ஆவியானவர் எனக்குள் இருக்க வேண்டும். அதான் நாங்கள் பார்த்தோம். ஆவியினாலே நிறைந்து நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். இயேசுவும் பார்த்தீங்கன்னா ஆவியினாலே நிறைந்து செயல்பட்டார். அப்போஸ்தலர்கள் பார்த்தீங்கன்னா ஆவியினாலே நிறைந்து செயல்பட்டார்கள். அவங்களுடைய பிரசங்கங்கள் பாருங்கள், எல்லாம் ஆவியானவர் தான் அவர்களை நடத்தினார். எங்கெங்கே அவர்கள் போக வேண்டும், எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி ஆவியானவர் தான் முழுவதும் அவர்களை நடத்தினார். தான் ஆரம்ப காலத்திலே அந்த சபையின் காலங்களிலே எழுப்புதல் உண்டானது. அநேகர் பார்த்தீங்க ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போ இன்றைக்கு நானும் நீங்களும் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆவியினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அத்தான் வேதம் சொல்லுகிறது. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்ற நமக்குள் மாம்சம் வந்து எப்போது நமக்கு பாருங்க, நமக்கு விரோதமாக அது போர் செய்து கொண்டிருக்கும். நம்முடைய மாம்சம் நம்மை தூண்டிக்கொண்டே இருக்கும். மாம்சத்தினாலே விழுந்து போவதற்கு இந்த மாம்சம் நம்மை நடத்தும். அதனால தான் நாம் ஆவினால் அவரை நடத்தப்பட்டால் இந்த மாம்சம் பலம் கொள்ள முடியாது. அப்போ மாம்சம் பலம் கொண்டால் ஆவியானுடைய சத்தத்துக்கு நாம் செவி கொடுக்காமல் போய்விடுவோம். அதனால் தான் மிகவும் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு சொன்னால், ஆவியிலை நிறைந்து நாம் செயல்பட வேண்டும்.
ஆவியானவராலே நாம் நடத்தப்பட வேண்டும். அப்படி நடத்தப்படும் போது அங்கு மாம்சத்துக்கு இடம் வராது என்றால் தான் வேதம் சொல்லுகிறது, ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்சிச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த மாம்சிச்சை எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி இந்த மாம்சம் நம்மை தூண்டி விடும் என்றால் பாருங்க, அதே கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தன் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதுல எங்க நாங்கள் பார்க்கிறோம் என்றால் விதைப்பும் அறுப்பையும் குறித்து நாங்கள் பார்க்கிறோம். அப்ப விதைப்பு என்று பார்த்தீங்கன்னா, அப்ப விதைக்கிறவர்கள் என்ன செய்வார்கள்? தங்களுடைய கையினாலே அந்த விதையை விதைக்கிறார்கள், அவர்கள் கிரியை செய்கிறார்கள். அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன். அப்ப நம்முடைய கிரியை மாம்சத்துக்கென்று இருந்தால் காலப்போக்கில் என்ன நடக்கும் என்றால் மாம்சத்தினால் அழிவை நாம் அறுப்போம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அதுதான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆவியானவர் நம்மை முழுவதும் நடத்தாவிட்டால் ஆவியானவருக்கு பதிலாக நம்முடைய மாம்சம் நம்மை நடத்தும். அப்ப அந்த மாம்சத்துக்கு பின்னால் சத்துரு நம்மை தூண்டி விடுவான். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாங்கள் பார்க்கும்போது, பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அப்ப பாருங்க என்ன சொல்லப்படுறது, பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள். அப்ப எப்படி பிடிப்பட்டார்கள் என்று சொன்னால், அந்த மாம்சத்தின் மூலமாக பிசாசு அப்படிப்பட்டவர்களை பிடித்திருக்கிறான். அப்ப அவன் பிடிக்கும் போது அவன் என்ன நடக்கும் என்றால், அவனுடைய இச்சைப்படி அந்த மாம்சத்தை அவன் நடத்துவான். அதான் இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பிசாசானுடைய இச்சைப்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் அப்படிப்பட்டவர்கள் எப்படி இருக்கிறாங்களாம் பாருங்க, மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக. அப்போ ஒரு மயக்க நிலைமையில இருக்கிறார்கள். அதான் அந்த கண்ணி, அந்த மயக்க நிலைமை. இன்றைக்கு பாருங்க, ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஆனா பிசாசினாலே நாம் நடத்தப்படுகிறோம் என்று சொல்லி அவர்களுக்கு அநேகருக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அத்தான் அந்த மயக்க நிலைமை. அப்ப அதிகமாக நமக்குள் மாம்சம் கிரியை செய்யும் போது பாருங்க, நாம் என்ன செய்கிறோம் என்றால் பிசாசுக்கு ஒரு திறப்பை நாம் உண்டாக்குகிறோம். அப்ப அவன் என்ன செய்வான், அந்த திறப்பின் மூலமாக வந்து நம்முடைய மாம்சத்தை அவன் தூண்டி விடுவான். அதனால் தான் ஆவியானவர் முழுவதும் நம்மை நடத்துவதற்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும். அதான் சொல்லப்படுகிற கலாத்தியரிலே, ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுதுதான் மாம்சிச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அப்ப நான் ஆவி கேட்டபடி நடக்காட்டால் என்ன நடக்கும்? மாம்சத்துக்கு கேட்டபடியா நான் நடக்கும் போது பிசாசு அந்த மாம்சத்தின் மூலமாக அதான் நான் வாசித்தபடி பிசாசானோட இச்சைப்படி செய்ய அவனாலே பிடிபட்டு போவார்கள் அப்படிப்பட்டவர்கள். அதான் மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த மாம்சத்துக்கு நாம் இடம் கொடுக்காதபடிக்கு நம்மை பாதுகாக்க வேண்டும். அப்ப ஆவி நிறைவு நமக்கு முக்கியம். அதான் 24 மணித்தியாலங்கள் பரிசுத்த ஆவியின் நிறைவோடு நாம் வாழ வேண்டும். அப்ப அதுதான் வாஞ்சிக்க வேண்டும். அப்ப ஆவியானவர் தான் முழுவதும் நம்மை நடத்த வேண்டும். அப்ப அவருடைய ஆளுகைக்குள் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நான் காலமே எழும்பும் போது ஆவியானவரே, என்னுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்குள் ஒப்பு கொடுக்கிறேன், முழுவதும் நீர் ஆளுகை செய்வீராக, அந்த உன்னத பலத்தால் இன்றைய நாளிலும் என்னை நிரப்புவீராக என்று சொல்லி முழுவதும் அவருடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுத்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். அப்ப இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா ஒரு பழக்கப்பட்ட ஜெபங்களை செய்வதனாலே நாம் சரியான ஜெபத்தை செய்யாதபடி இருக்கிறபடினாலே அந்த ஜெபம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில எந்த கிரியும் செய்யாதபடிக்கு இருக்கிறது. அப்ப நாம் ஆவியிலே நிறைந்து நாம் ஜெபம் பண்ண வேண்டும். இந்த கடைசி காலங்களிலே ஒரு மேலோட்டமான ஜெபத்தை செய்தால் நாம் தப்ப முடியாது. அப்ப பிசாசு என்ன செய்வான் என்றால் அந்த மாம்ச காரியங்களை நமக்கு தூண்டி விடுவான். கோபங்கள் நமக்கு வரும், கசப்பு நமக்கு வரும். பாருங்க, இன்றைக்கு சபையிலே அநேக மாம்ச காரியத்தை நாம் கண்ணாலே பார்க்கக்கூடிய விதமாக இருக்கிறது. ஒரு சகோதரர் நல்லா ஒரு காரியத்தை செய்யும் போது மற்ற சகோதரனுக்கு அதை பார்க்கும்போது எரிச்சல் வருகிறது, பொறாமை வருகிறது, அப்போ கோபம் வருகிறது. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமிச காரியங்கள். அப்போ இந்த காரியத்திலிருந்து நான் மனம் திரும்பாட்டா, இந்த மாமிசத்தை நான் விட்டு விடாட்டா என்ன நடக்குமெண்டா, பிசாசு எனக்குள் வந்து நுழைந்து விடுவான். பிசாசு அந்த மாமிசத்தின் மூலமாக உள்ளுக்குள் அவன் வந்து விடுவான். அப்போ அவன் தன்னுடைய கலைகளை இன்னும் அதிகமாக அப்படிப்பட்டவருடைய சரீரத்துக்குள் விதைத்து விடுவான். அதான் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பிசாசுக்கு நாம் இடம் கொடுக்க வேணாம் என்று சொல்லித்தான் வேதம் சொல்லுகிறது. பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள் என்று சொல்லி. என்றால் இடம் கொடுத்தோம் என்றால் அவன் தன்னுடைய கலைகளை விதைத்து விடுவான். அப்ப அதெல்லாம் மாமிச காரியங்களாலே நான் நடத்தப்படுவோம். அப்ப அவனுடைய இச்சைப்படியே நான் நடத்தப்படும் போது அவனுடைய மயக்க நிலைமை நாங்கள் இருப்போம். அப்ப நாம் வந்து அவனாலே நடத்தப்படுகிறோம் என்று கூட நமக்கு தெரியாமல் இருக்கும். அதனால் தான் இந்த மாம்சத்துக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்ப நான் ஆவியிலே நிறைந்து நாம் வாழ வேண்டும். அந்த நீங்கள் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆவினாலே நடத்தப்பட வேண்டும் என்றால் அத்தான் ஆவியான் எனக்குள் இருக்க வேண்டும். அத்தான் நாங்கள் பார்க்கிற முதலாவது ஆவியில் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அப்படி இல்லாட்டா பார்த்தீங்க, அதான் கலாத்தியர் திரும்ப நான் வாசிக்கிறேன், தான் மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். அப்ப காலப்போக்கில் நான் மனம் திரும்பாமல் போகும்போது, ஆவியானுடைய வழிநடத்திற்கு நான் இடம் கொடுக்காமல் போகும்போது, மாம்சம் அதிகமாக எனக்குள் பார்த்தீங்கன்னா அது பெருகி கொண்டு வரும்போது மாம்ச கிரியைகள், அந்த கோபம், கசப்பு, பொறாமை, எரிச்சல், வாக்குவாதம் பண்ணுவது, பாருங்க புறம் கூறுவது, மற்ற சௌரனை பற்றி இன்னொரு சௌரனுக்கு சொல்லுவது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக சத்துரு வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுடைய சரீரத்துக்குள் நுழைந்து இன்னும் அதிகமான மாம்ச காரியங்களை விதைத்து விடுவான். அப்ப காலப்போக்கில் என்ன நடக்கும் என்றால், மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான்னு சொல்லப்படுகிறது. பாருங்க, அதான் ஒரு மோசமான ஒரு காரியம். அழிவை தான் அவர்கள் அறுப்பார்கள். அப்ப நாம் எச்சரிக்கை இருக்க வேண்டும். வேதம் சும்மா பொய் சொல்லாது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை சொன்னால் அது நிச்சயமாக அது நமக்கு ஆபத்து வரும். அப்ப வேதம் என்ன சொல்லுது? மாம்சத்துக்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினாலே அழிவை அறுப்பான் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஆவியிலே நிறைந்தவர்களாய் நாம் என்ன செய்ய வேண்டும்? பாருங்க, ஆவி கெண்டு விதைக்கிறவன். அப்ப ஆவிக்கெண்டு எப்படி விதைப்பார்கள் என்றால், ஆவியானவர் அவரை நடத்துகிற விதத்திலே அவர்கள் ஆவிக்கெண்டு விதைப்பார்கள். அப்ப ஆவியான சொல்லுகிறபடி அவர்கள் செயல்படுவார்கள். ஆவியானவர் நடத்துகிறபடி அவர்கள் என்ன செய்வார்கள்? ஜெபிப்பார்கள். ஆவியானவர் சொல்லுகிறபடி அவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள். ஆவியானவர் சொல்லுகிறபடி பிரசங்கம் பண்ணுவார்கள். ஆவியானவர் சொல்லுகிறபடி பல இடங்களுக்கு போவார்கள். அதான் ஆவிக்கெண்டு விதைக்கிறது. அப்ப ஆவியான சொல்ல சொல்ல அவங்க தங்களுடைய வாழ்க்கையை வாழ்வார்கள். அதான் அப்போஸ்தலர் காலத்தை நாங்கள் பார்க்கிறோம். ஆவியானவர் சொல்ல சொல்ல அவங்க அந்தந்த இடங்களுக்கு போகிறாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பவுலை ஆவியானவர் தடை பண்ணுகிற அந்த இடத்துக்கு போக வேணாம் என்று சொல்லி. அப்போ பல காரியத்தை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். அப்போ ஆவியானவருக்கு தான் தெரியும் எங்கே போக வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படியான ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியா நமக்கு சொல்லி தருவார். அப்போ அதனால் தான் ஆவியில நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் கிரியை செய்ய வேண்டும். அதான் பாருங்க, ஆவிக்கெண்டு விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். அப்ப அதோட முடிவு பார்த்தீங்கன்னா நமக்கு அழிவு இல்லை, நமக்கு நித்திய ஜீவன். அப்ப நான் மாம்சத்தின்படி நான் நடக்கும் போது பாருங்க, அதெல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தான் தோன்றும். அது மாம்சத்தில் நடக்கும் போது எல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதன் முடிவு அது அழிவாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில அது அழிவை நாம் பார்த்தீங்கன்னா அறுப்போம் நாம. அதான் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் நமக்குள் மாம்ச காரியங்கள் இருக்கிறதா? இன்றைக்கு நாம் மனம் திரும்பும். அப்படி நான் மனம் திரும்பாட்டால் அந்த மாம்சத்தின் வழியாக சத்துரு வந்து நுழைந்து அவன் தன்னுடைய கலைகளை விதைத்து விடுவான். அப்ப காலப்போக்கில் அவனுடைய மயக்க நிலைமை நாங்கள் இருப்போம். அப்ப அவனுடைய இச்சைப்படி நாம் நடத்தப்படுவோம். அப்ப நாம் கவனமாக இருக்க வேண்டும். அப்ப ஆவியான தான் நம்மை நடத்த வேணும் ஒழிய சத்துருவோ அசுத்த ஆவியோ அப்படிப்பட்ட நபர்களை நடத்தக்கூடாது என்று அப்படி நடத்தினால் அவனுடைய நிலைமை பார்த்தீங்கன்னா அவர்கள் அழிவுக்கு நேராக அவர்கள் கடந்து போவார்கள். அதான் மிகவும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தர் ஒரு வாழ்க்கையை நமக்கு தந்திருக்கிறார். பாருங்க, ஒரு வாழ்க்கை தான் நமக்கு இருக்கிறது. அப்ப அந்த வாழ்க்கையை நாம் ஆவியிலே நிறைந்து நாம் வாழ வேண்டும். அப்ப நம்முடைய காலம் எவ்வளவு காலம் இந்த பூமியில நாம் இருக்க போகிறோம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அந்த காலத்திலே நாம் அந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்த வேண்டும். அப்ப அதான் வேதம் நாம் சொல்லுகிறது. அப்ப ஆவியானவர் முழுவதும் நம்மை நடத்த வேண்டும். அப்ப காலைமை தொடங்கி நான் இரவு பெட்டுக்கு வரும் வரைக்கும் ஆவியானுடைய வழிநடத்தல் இருக்க வேண்டும். அப்போ அதுக்காகத்தான் ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம். அதான் கலாத்தி சொல்லப்பட திரும்ப நான் வாசிக்கிறேன். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவி கேட்டபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாமிச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பாருங்க, அருமையான ஒரு வார்த்தை. அப்போ இன்றைக்கு நாம் முடிவொன்று எடுப்போம். ஆவியானவரே, நீர் முழுவதும் என்னை ஆட்கொள்வீராக. ஆண்டவரே, ஆவி கேட்டபடியே நான் நடக்க நான் விரும்புகிறேன். ஆகவே முழுவதும் அப்பா என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உம்முடைய ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் இயேசுவை நடத்தினது போல, அப்போஸ்தலரை நடத்தினது போல ஆண்டவர் என்னை நடத்துவீராக. நான் என்னை எங்கே போக வேண்டும், எதை நான் பேச வேண்டும், எதை நான் பிரசங்கிக்க வேண்டும், என்ன ஜெபத்தை நான் செய்ய வேண்டும், ஆவியானவரே முழுவதும் நீர் என்னை நடத்துவீராக. ஆவிலை நிறைந்து நான் வாழ எனக்கு உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளும் இதற்காக நான் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அதான் முக்கியம். அப்படி மாம்ச இச்சைப்படி நான் நடந்தோம் என்றால் அதுக்கு பின்னால் யாரு கிரியை செய்வா? அசுத்தாவின் கிரியைகள் காணப்படும். அப்ப நாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழி, ஆவி கேட்டபடி நாம் நடக்க வேண்டும். அப்ப ஏன் ஆவியானவர் எனக்குள் இருக்க வேண்டும் என்றால், முதலாவது ஆவியினால் நிறைந்த ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் ஆவியானவர் எனக்குள் இருக்க வேண்டும். ஸோ மிச்ச காரியத்தை அடுத்த முறைக்கு தொடர்ந்து நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.